மாநகராட்சிக்குள்ளங்க லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பார்த்த சீட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ரெண்டே கால் சென்ட்டுங்க. எலிவேஷனில் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டுங்க. பிஎன் ரோடு பூல்வெட்டிலேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல் பில்டிங்கை நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ஏழு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்னா ஆப்ஷனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டெய்லி கிடைக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். லேண்டோட அளவு இருபதுக்கு ஐம்பதுங்க. ரெண்டே கால் சென்ட்டுங்க. நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. ரைட் சைடில் டெப்ஸ் வருங்க. டெப்ஸ் கீழே ஒன்று இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துருங்க. டைல்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாகவே ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குங்க, அதுவும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஓனர் கேட்குற விலை வந்து முப்பத்தி ஏழு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா பிராண்டடு குவாலிட்டியாக போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. டைல்ஸ் பூராமே நிலவு தேக்கில் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக போட்டு வச்சுருக்காங்க. ஃபால் சீலில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. லைட்டிங் வேலை மட்டும் பெண்டிங் இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் கிடையாதுங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாக போட்டிருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம்பு, ஆனால் அட்டாச் கிடையாதுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸ் இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதில் அட்டாச் இருக்குங்க. இது எட்டுக்கு பதினொரு சைஸ் பெட்ரூமுங்க, இதில் அட்டாச் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.